ஹாய் மக்களே, ஸ்டார் வார்ஸ்லேருந்து மலர் பேசுகிறேன். அப்பா, சென்னையில் ரொம்ப பயங்கரமாக வெயிலுங்க, தாங்கவே முடியல. ஏப்ரல் மேல தான் ரொம்ப வெயில் அடிக்குன்னு பார்த்தா இப்போவே ரொம்ப ஜாஸ்தியாக அடிக்குது. மக்கள்லாம் இந்த வெயிலில் எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னே தெரியல, அவங்க எப்படி பாதுகாத்துக்கிறாங்கன்னே தெரியல, ஹெல்த்தெல்லாம் எப்படி பாதுகாத்துக்கிறாங்க, எப்படி இந்த வெயிலை தாங்குறாங்கன்னே தெரியல. அதை பற்றி மக்கள்கிட்ட போய் கேட்கலாம் வாங்க. நாங்கள் ஸ்டார் வுட்ஸ் டிவிலேருந்து வந்திருக்கோம். உங்கள் பேர் என்ன?
என் பேர் விஜயலட்சுமி.
ஓகே, இப்போ சென்னையில் ரொம்ப பயங்கரமாக வெயில் அடிக்குதுல்ல, இந்த வெயிலில் வந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது, ஹெல்த்தெல்லாம் எப்படி பார்த்துக்கிறது, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கருத்து சொல்லுங்கள்.
நம்ம ஹெல்த்தை வந்து கூலிங்காக வச்சுக்கணும். நல்ல ஃபுட்லேருந்து ஆரம்பிக்கணும். தான் ஃபுட்டுன்னா ஹெல்த்தியான சாப்பிட்ணும்.
ஹெல்த்தியான சாப்பிடணும்.
அந்த ஃபுட்டு என்னென்ன தேவைன்னா காய்கறிகளே இருக்குது, நிறைய பழச்சத்து இருக்குது, எல்லாமே நீர் ஆகாரம் மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு உடம்பு ஹெல்த் ஆரோக்கியமாக இருக்கும். வெயிலின் தாக்கத்தை கம்மிப்படுத்திக்கலாம். நம்ம உடம்பு தாங்கும், அது நோய் வந்து எஃபெக்ட் பண்ணாது. அந்த உஷ்ணம் வந்து உடம்புல அதிகமாகிடுச்சுன்னா எதிர்ப்பு சக்தி வரும், நம்ம அந்த தாங்கக்கூடிய சக்தி இருக்காது, சோர்ந்து போயிடுவோம். அதனால சொரக்காய், ஆமாம், சொரக்காய் கூட்டு, அந்த மாரி கூட்டு ஐட்டங்கள், கீரை, பழம் வகை, குளுக்கான் டீ, எனர்ஜி ஃபுட்டு இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆனால் லிக்விட் நிறைய நீர் சத்தா நிறைய எடுத்துக்கணும்னு சொல்றீங்க. ஓகே, இப்போ சென்னையில ரொம்ப பயங்கரமா வெயில் அடிக்குதுல்ல, இந்த வெயில்ல மக்கள் எப்படி பாதுகாத்துக்கிறது, அதை பத்தி உங்களோட கருத்து.
ஆமாம். மக்கள் பாதுகாத்ததுன்னா இது வருஷம் வருஷம் வர்றது தான். அதனால வந்து நம்ம தான் வந்து பாதுகாப்பாக இருக்கணுமே தவிர வெயில் மேலெல்லாம் குறை சொல்ல முடியாது. அது வருஷம் வருஷம் வரும். இன்றைக்கி இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் அதிகமாக வரும். இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு இடம் போகிறோமா, அந்த வெயிலுக்கு முன்னால் நம்ம போயிட்டு வந்துடலாம். இல்லை வெயில் தாழ்ந்த பிறகும் கூட போகலாம். அதனால் வந்து இப்போ லோ ப்ரெஷரோ ஹை ப்ரெஷரோ இல்லை சுகர் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வெயில் டைமில் போனால் என்ன பண்ணுவாங்க, கீழே விழுந்துருவாங்க சப்போர்ட் இல்லாமல். அதனால் என்ன பண்ணணும், காலையில் சாப்பிடாம போகக்கூடாது, சாப்பிட்டுட்டு போகணும். கையில் எப்போவுமே ஒரு தண்ணி பாட்டில் வச்சுக்கணும், இல்லை எதுனா ஒரு நம்பர் வச்சுக்கணும். நம்ம வந்து வெயிலை பார்த்து தான் நம்ம தான் நடந்து போகணுமே தவிர வெயில் நம்மளை பார்த்து நடந்து வராது. ஏன்னா அதுதான் முறை. ஆனால் வெயில் இருக்குன்னு பயம்தான், ஆனால் அதுக்குன்னு நம்மளும் தடை கருத்துக்கணும். இப்போ ஒரு அவ்வளோ தூரம் போகிறத வந்து தவிக்கணும். அங்கே போகிறத நிகழ்ச்சி நாளைக்கு நல்ல வெயில் கம்மியாக இருக்கும்போது போகலாம். அதனால் வெயிலையே போனால் அந்த பாதிப்பு நம்ம தான் வெயிலில் குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது வர்றது வரதான் செய்யும்.
இப்போ சென்னையில ரொம்ப பயங்கரமா வெயில் அடிக்குதுல்ல, ஏப்ரல் மே தான் ஜாஸ்தியா வெயில் அடிக்கும்னு சொல்லுவாங்க, இப்பயே ஜாஸ்தியா இருக்கு. ஓகேவா, இதுல மக்கள் வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, எப்படி ஹெல்த் இஷ்யூஸாக ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, அவங்க எப்படி பாதுகாத்துக்கலாம், இந்த வெயில்ல தாங்க முடியாம எப்படி பாதுகாத்துக்கலாம், அதை பத்தி தான்.
வீட்ல தாங்க இருக்கணும்.
வீட்லயே வீட்ல இருந்தாலும் சூடா இருக்குமே, ரொம்ப ஹீட்டா இருக்குமே,
ஆமா. வேற என்ன பண்ண? ஏசி போட்டுக்க வேண்டியதுதான். எங்க எங்க ஊருக்கு வரீங்களா?
நேச்சுரலா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க இப்பெல்லாம்.
உங்க ஊரு எங்க குற்றாலமா?
குற்றாலம். ஆ, தென்காசி.
செம்ம ஊருங்க உங்க ஊரு.
ஆ, நேச்சராக இருக்கலாம்.
சரி, எத்தனை பேர் தான் குற்றாலத்திலே போயிருப்பாங்க? வெயிலுக்கு பயந்துட்டு குற்றாலம் போவாங்க. சென்னை மக்களை பத்தி பாருங்களேன், எவ்வளோ மக்கள் வெயிலா இருந்தாலும் நான் வெளியில தான் போவேன் அப்படி இப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்குலாம் எப்படி ப்ரொடெக்ட் பண்றது அவங்கெல்லாம்?
அதான் எதாவது சாப்பிட்டுக்கணும், ஜெல்லாக எதாவது சாப்பிட்டுட்டு வீட்டில் உட்காந்து படுத்து தூங்க வேண்டியதான்.
ஓகே,
ஏங்க வெளியே வராமல் இருக்கணும், அவ்வளோதான். டெய்லி குளிச்சாங்கன்னா ஹீட்டு தணிஞ்சிரும். வீட்டில் இருக்கணும்க்கா மெயினாக. வேறு எதுக்கு, வேறு என்ன பண்ண முடியும்? வெயில் அடிச்சுன்னா அடிக்க தான் செய்வோம்.
அப்படியே நீங்க சொல்றீங்க.
ஆமாம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
குளிக்கணும், வேற என்ன?
அப்ப வெயில் அடிச்சா குளிச்சுக்கிட்டே இருப்பாங்களா?
இல்லை, கொஞ்சம் மார்னிங்காக குளிக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. ரொம்ப வெயில் அடிக்குதுல்ல சென்னையில.
வெயில் அடிக்குது,
ஆமா, மக்கள் வந்து எப்படி ப்ரொடெக்ட் பாதுகாத்துக்கிறது, அதை பத்தி நீங்க சொல்லுங்க உங்களோட கருத்து.
வெயில் அடிக்குது, என்ன பண்ண முடியும்? வெயிலில் தான் உக்காந்துங்க. நைட்டில் வயசானவன் நான் 10 ரூபா மதிப்பட்டு உக்காந்து கிடக்குறேன், என்ன பண்ண முடியும்? நம்ம செங்கல்பட்டு வையாவூர் வேணாள், மலை வையாவூர், மலை வேணாள், செங்கல்பட்டு கண்ணாண்ட, செங்கல்பட்டு 20 ரூபா பஸ் பேர் வேணும். அதுவும் உக்காந்துங்க. அதனால ஒன்று வயசானவன் வேறு ஒன்று சொல்லுமா. வெயில் அதிகமாக வெயில்,
அதிகமான வெயில் சொல்றீங்க.
அதனால நைட்டில் இப்படி உக்காந்துங்கிறேன். வயசானவங்களாம் என்ன பண்ண முடியும்? என்ன ஒரு இடத்துல உட்காந்து 10 ரூபா சம்பாதிக்கிறேன் நான்.
வயசானவங்க ரொம்ப கஷ்டம் வெயில்ல.
ம், ஆமாம். ம், ஆ, வெயில் போடு போடுன்னு போடுதா, நான் இப்போ முடியல, அதனால் உக்காந்து.
இப்பயே வெயில் ரொம்ப போடுதுன்னு சொல்றீங்க. இப்ப சென்னையில ரொம்ப பயங்கரமா வெயில் அடிக்குது. ஏப்ரல் மேல தான் வெயில் ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்பயே நல்லா சக்க போடு போடுது வெயில் இல்லையா?
சித்திரை வரைக்கும்
இப்ப மக்கள் வந்து இந்த வெயில்ல வந்து எப்படி வந்து பாதுகாத்துக்கிறது அவங்க ஹெல்த் எல்லாம்?
பாதுகாப்புறது நல்லா தண்ணி குடிக்கணும். மெயினாக வந்து தண்ணி தான் ஃபஸ்ட்டு. தண்ணி குடித்தாலே உடம்புல இருக்கிறது இதுவாகும். தண்ணி நல்லா குடிக்கணும். உடம்புக்கு நீருக்கு உண்டான பொருள், சத்தான பொருள்னா அந்த மோர், இந்த திராட்சை பழம், இந்த ஆரஞ்சு ஃப்ரூட்ஸு, இதெல்லாம் மெயினாக எடுத்துக்கணும். அதுதான் நீர். தண்ணி ஒழுங்காக குடிக்க மாட்டாங்க.
ஓகே
அது எது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். வயசானவங்க இந்த வெயிலில் வந்து வர்றது ரொம்ப கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க ஹெல்த்துக்கு நடந்தாங்கன்னா திடீர்னு மயக்கம் வரும். சுகர் பேஷண்ட் உள்ளவங்க கொஞ்சம் இதுவாக உடம்பு அவங்க உடம்ப பார்த்துக்கினாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
இன்னும் 2 மாதத்துக்கு அப்புறம் இன்னும் வெயில் எப்படி இருக்கும் சொல்ல முடியாது. இப்போவே அதிகமாக இருக்குது.
ஆமா
இன்னும் 2 மாதம் பொறுத்த அளவுக்கு எந்திரிச்சு வெளியே வர முடியுமான்னு கூட தெரியாது. நெருப்பு மாதிரி கொதிக்கும்.
ஆமா.
அதுதான்.
அதுதான் மக்களுக்காக தான் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் விக்கிறீங்களா? இந்த ஆரஞ்சு பழம், மாதுளை பழம், நிறைய ஆப்பிள் எல்லாம் நல்லா விக்கிறீங்க.
ஆமாம், ஆப்பிள்லாம் வந்து கொஞ்சம் மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஹெல்த்து. எங்கள் வியாபாரத்துக்கும் நாங்கள் ஹெல்த்து மாதிரி விற்கிறோம். இப்போ என்ன தேவைப்படுமோ அந்த ஆரஞ்சு ஃப்ரூட்ஸு, இந்த சப்போட்டா வெயிலில் சாப்பிட்றது எல்லாருமே தெரியும்.
இதெல்லாம்
ஆரஞ்சு ஃப்ரூட்ஸ் எப்போ எடுக்கலாம், சீசனுக்கு திராட்சை, இந்த தர்பீஸு, இந்த வெள்ளரி பிஞ்சு, மோர். சில பேர் வீட்டில் இருக்கவங்க மோர் அரைஞ்சி குடிக்கலாம். சில பேர் வெந்தயத்தை ஊற வச்சு அந்த மாதிரியும் குடிப்பாங்க உடம்பு குளிர்ச்சிக்கு.
ஓகே.
அதனால உடம்புக்கு அன்னன்ன மனசு தோணுது அதெல்லாம் சாப்பிட வேண்டியதான். சளி பிடிக்கும், ஜுரம் அடிக்கும்னு பார்த்தோம்னா உடம்பு ஹெல்த்து தண்ணிக்கு இது பண்ண முடியாது.
உங்க பேர் என்ன?
பாலகிருஷ்ணன் மேடம்.
ஓகே. இங்க இப்ப சென்னையில ரொம்ப வெயில் அடிக்குது. ஏப்ரல் மேல தான் ரொம்ப நல்லா வெயில் அடிக்கும், அக்னி வெயில்லாம் வரும். இப்பயே அக்னி வெயில் மாதிரி தாக்குது. ஓகேவா? மக்கள் வந்து எப்படி பாதுகாத்துக்கிறது? என்ன பண்ணா ஹெல்த் எல்லாம் நல்லா பாதுகாத்துக்கலாம்?
அவங்க வந்து அவங்கள முதல்ல சேஃப்டியை பார்த்துக்கணும். ஏன்னா கொடை இந்த மாதிரி யூஸ் பண்ணி அவங்க ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கினாலே வெயில் தாங்கி. பப்பாளி, ஆரஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம். ஆமாம் மேடம், நான் அவங்க அவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கினா வெயில்
இப்ப நீங்க இவ்வளோ வெயில்ல தானே உக்காந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு? கஷ்டமா இல்லையா இந்த வெயில்ல?
கஷ்டம் இருக்குதான் மேடம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? எனக்கு ஒரு 10 ரூபா வேணும்ல, என் பிள்ளைங்கள நான் காப்பாற்றணும்ல. அது வெயிலை பார்த்தா நான் என்ன பண்ண முடியும்? வெயிலை பார்த்தா நான் என் பிள்ளைங்களுக்கு யார் சோறு போடுவாங்க?
மக்கள் வெயிலுன்றது வந்து ஒவ்வொரு ஆண்டும் இதே மாதிரி தான் வந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் வந்து தங்களுக்கு தேவையானதை அதுக்குன்னு இயற்கையாக வர இந்த இளநீர், குளிர்ச்சியான பொருட்கள்லாம் சாப்பிட்டு தான் வெயிலை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். கொஞ்சம் வயசானவங்களாம் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டால் நல்லது. குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் வெயில் அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு ஆண்டும் இதே மாதிரி தான் வந்துகிட்ருக்கு. நம்ம ஒவ்வொரு ஆண்டும் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிட்டுக்கணும். வெயிலில் ரொம்ப சுற்றக்கூடாது, வெளியே வரக்கூடாது, வரக்கூடாது.
முன்னாடி பாத்தீங்கன்னா வெயில்லாம் வந்து இப்பெல்லாம் வெயில்லாம் அவ்வளோ இருக்காது. இப்ப வர வர மாசம் வெயில் வந்து ரொம்ப மாறிட்டே இருக்கு. வெயில் சீசனு, பனி சீசன், மழை காலம்லாம் அப்படியே மாறிட்டே இருக்கு இல்லையா?
இயற்கை எதுனா அதுக்கான காரணங்களை அதை நீங்கள் தான் சொல்லணும், விஞ்ஞானிகள் தான் சொல்லணும்.
ஏன், எதனால?
இயற்கை எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். பழைய மாதிரி எதுவும் கிடையாது. இப்போ வெயில் அடித்தாலும் அதிகமாக இருக்குது, மழை அடித்தாலும் அதிகமாக இருக்குது, பனி அடித்தாலும் அதிகமாக இருக்குது. இயற்கை எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது.
அப்ப சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம மக்கள் மாறிக்கணும்.
அது நம்ம தான் மாறிக்கணும், நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி நம்மளை பாதுகாத்துக்கணும்.
இது தொழிலுன்னு வந்துட்டாலே கஷ்டமாக தான் இருக்குது. மார்னிங் வந்து ஒரு 8 ஓ கிளாக்லேருந்து 11 ஓ கிளாக் வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும். அந்த 3:30 வரைக்குமே ரொம்ப அதிகமாக இருக்கும். வேர்வைலாம் வந்து ரொம்ப உடம்பு ஃபுல்லாக சால்ட்டாகவே ஆகிற அளவுக்கு, வேஃபர் ஆகிற அளவுக்கு வேர்வைலாம் அந்த அளவுக்கு கூட இருக்குது. ஸோ மார்னிங் முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் காலையிலேயே முடிச்சுக்கிட்டாலும் ஈவினிங் அதுக்கப்புறம் பிஃபோர் 3:30க்கு அப்புறம் முடிச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வெயில்லேருந்து நம்மளை இது பண்ணுறதுக்கும். மற்றபடி எவ்வளோ கூலிங்காக வச்சுக்க முடியுமோ, அதாவது ஏசின்னு சொல்ல வரல, நார்மலாகவே வந்து இந்த தர்பூசணி, அந்த வாட்ரு, இது லிக்யூடான ஃபுட்டு நிறையா எடுத்துக்கிட்டால், முக்கியமாக லேடிஸ்லாம் அந்த மோர் கீரை எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். மற்றபடி எங்களுக்கும் நிறைய பிரச்சனைலாம் இருக்குது. வண்டியோட ஹீட்டு, அப்புறம் வெயில் ஹீட்டு. ஸோ எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு மோஸ்ட்லி வந்து நாங்கள் யூனிஃபார்மு இது மாதிரி க்ளவுஸ் மாதிரி ஏதாவது போட்டுப்போம். ஸோ அப்படி இருந்தும் வெயில்லேருந்து இது பண்ணிங்கன்னா நம்ம டைம் பார்த்து தான் ஒர்க் பண்ண முடியும்.
ஆனா வெயில்ல இப்படி ஃபுட்டு டெலிவரி பண்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், அது கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ சம்டைம்ஸ் வந்துட்டு யாராவது நாங்கள் டெலிவரி பண்ணும்போது எங்களுக்கு வந்துட்டு தண்ணி சாப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னுவாங்க.
மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து ரேர் தான். சில டைமில் லிஃப்ட்டும் ஒர்க் ஆகாது. நான் அங்கே போய்ட்டும் வந்து படியில் ஏறியும் கொடுத்துட்டு தான் வந்துகிட்ருக்கோம்.
கஷ்டப்பட்டு படியில ஏறி ஃபுட்டை கொடுத்துட்டு
ஸோ நிறைய நல்ல பீப்புள்ஸும் இருக்காங்க.
இருக்காங்க.
எக்ஸ்ட்ரா டிப்ஸ் கொடுத்து நீங்கள் எதாவது சாப்பிட்டு கூட போங்க அப்படிலாம் சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்குது.
நல்லது செஞ்சால் அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. கெட்டது செய்கிறவங்களுக்கு வெயில் வந்து கடுமையாக தான் இருக்கும். போராட்டத்தோடு எங்களை மாதிரி வாழ்கிறவங்களுக்கு வெயில் மழை போராட்டமே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் வாழ்ந்துன்னு இருக்கிறோன்னா, அதாவது செடி எப்படி சுதந்திரமாக வாழ்ந்துருக்குது, மழை வெயில் எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்குது, அந்த மாதிரி தான் நாங்களும் மனிதனும். மனிதன் வந்து அந்த வாழ்க்கை வாழ்ந்துருக்கோம். அதாவது மற்றவங்க நினைப்பாங்க, பணக்காரன் வந்து ஏசியில் தூங்குவான், காற்றுல தூங்குவான். ஏழைங்க வந்து போராட்டம் தானே கடைசி வரைக்கும், அவங்க சாகுற வரைக்கும் போராட்டத்தோடயே வாழ்கிறோம். அதனால் வெயில் தெரியல எங்களுக்கு. மனசு வந்து நல்லா குளு குளுன்னு இருக்குது, எந்த ஒரு கவலையும் கிடையாது. கவலை இல்லாத மனிதர்கள் இருந்தால் ஒன்றும் வெயில் தெரியாது, எதுவுமே தெரியாது.
சரி, நீங்க இப்ப சென்னைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
மலேசியால சென்னைக்கு வந்திருக்கீங்க. இந்த சென்னையில வந்து உங்களுக்கு ரொம்ப வெயில் தெரிஞ்சிருக்கும்ல, இதுக்கு நீங்க ஹெல்த்துக்கு நீங்க என்ன எடுத்திருப்பீங்க? குளிர்ச்சியா என்ன பண்ணுவீங்க?
அப்படிலாம் எப்பவும் போல் அது அதோட கம்மி தான்.
அப்படி
அது ஜாஸ்தி வரும் மலேசியாவில், அதிகமாக வரும். ஒரு 120 150 வரும். இங்கே என்ன ஒரு 100 120க்கே இந்த ஆட்டம் ஆடுறாங்க.
அவன் அவன் செஞ்ச பாவத்தை அவன் அவன் கழிக்கிறதுக்கு தான் இந்த வெயிலுடைய வேகம் விவேகம் எல்லாமே. ஏன்னாக்கா செய்கிற பாவங்கள் அதிகம், வெயிலுடைய வேகமும் அதிகம். அடுத்தது இன்னும் நிறையா அனுபவிக்க வேண்டியது நிறையா இருக்குது. அதனால் அவன் அவன் செஞ்ச பாவத்தை இந்த வெயிலிருந்து அனுபவிக்கட்டும்.
சரி, பாவம் செஞ்சவங்க வெயில்ல இருந்து அனுபவிப்பாங்க. எங்க பாவம் செய்யறவங்க எல்லாம் ஏசியில தானே இருக்காங்க, எங்க அனுபவிச்சு?
பாவம் செஞ்சவங்க தான் நிறையா இருக்கிறாங்க. எவ்வளோ நாளைக்கு ஏசியில் இருப்பாங்க? வீட்டை விட்டு வரும்போது வெளியே ஏசியில் வந்து தான், ஏசியை விட்டு வெளியே வந்து தான் தீரணும். கண்டிப்பாக அவசியம் வந்தாகணும். வெளியே வந்தால் தான் வெயிலுடைய வேகமும் தாகமும் நல்லா தெரியும். ஏசி ஆமாம், நான் கொடை கட்டிட்டு உட்காந்துருக்கிறேன்.
அதே வெயில்ல தானே நீங்களும் இருக்கீங்க.
என்னத்தை தான் இருந்தாலும் அந்த வெயிலுடைய வேகம் தெரியும். ஆனால் இந்த வெயில் இப்படி இன்னும் 3 மாதம் நீடிக்கும். ஏன்னா வேக்காலம் அதிகமாகிடுச்சு, நீர்நிலைகள்லாம் வற்றி போச்சு. அதனால இந்த வேக்காலம் இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
இப்ப மக்கள் வந்து பாதுகாத்துக்கணும்னா அவங்க உடம்பு ரீதியா,
அது இது அவங்களா திருந்தணும், அவங்களா அது நல்ல கெட்டது அவங்க தான் அனுபவித்து செஞ்சுக்கணும். என்னென்ன உணவுகள் சேர்க்கணுமோ அதை அதை சேர்த்துக்கிட்டா தான் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம். இல்லைன்னா வெயிலோட சேர்த்து அவங்களும் போக வேண்டியதுதான்.
அதனாலதான் இது மாதிரி பழங்கள்லாம் சாப்பிட்டா உடம்பு.
எல்லாமே செய்யணும். நல்லா நீர் குடி, தண்ணி அடிக்கணும்.
நீங்க எந்த தண்ணிய சொல்றீங்க?
குடிக்கிற தண்ணியை சொன்னாங்க, நீங்கள் கேட்டாங்க தண்ணி நல்லா குடிக்கிற தண்ணியை விட்டுட்டு நீங்கள் எந்த தண்ணிக்கே போயிடுறீங்க?
ஓகே
அதனால் இந்த வெயில் வேக்காலம் இப்படி தான் இருக்கும் 3 மாதத்துக்கு. அதை தான் அவன் அவன் செஞ்சதை அனுபவிக்கட்டும். இந்த வெயிலில் கிடந்து வரலட்டும், சாகட்டும். இன்னும் நிறைய அனுபவிக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதம் இல்லை, இன்னும் 3 மாதம் ஓட்டுறது தான் தெரியும். ஏன் வெயில் கடுமையான வெயில் தாங்க. இன்னும் 2 3 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும்.
ஓகே,
அதுக்குள்ளே அவங்கவுங்கள அவங்கவுங்க பாதுகாத்துக்க வேண்டியது தான்.
அதாவது இயற்கை வந்து எப்பவுமே ஒரு மனிதனுக்கு வந்து அகைன்ஸ்டாக இயற்கை இருக்காது. நமக்கு என்ன தேவையோ அது இயற்கை ஒவ்வொரு டைம்லேயும் அது கரெக்டாக கொடுத்துன்னு தான் இருக்கும். ஆனால் நம்மளை வந்து பாதுகாக்கிறது வந்து இயற்கைக்கான முதல் கடமை. நம்ம என்ன பண்ணுறோம், இயற்கையை பாதுகாக்கிற தவறிடுறோம், நம்ம தான் தவறிடுறோம்.
அந்த அளவுக்கு மழைனால தான் வெயில் இப்போ அதிகமாகுது. இன்னும் வெயிலோட தாக்கம் கம்மியாக தான் இருக்கும். குளிர்ச்சியான பொருள் தான் இளநீர், ஜூஸ் தான் சாப்பிடுவாங்க மேடம். நிறைய பேர் ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறாங்க, சுகர் பேஷண்ட் இருக்கிறாங்க. ஜூஸ்லாம் சாப்பிட முடியாது. வீட்டுக்குள்ளேயே அவங்கள வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஈவினிங் டைமில் தான் வரணும், மார்னிங் சுற்ற முடியும்.
இப்பவே இவ்வளோ வெயில் அடிக்குது, இதுக்கு மேல போனீங்கன்னா ரொம்ப வெயில் அடிக்குமே, அக்னி வெயில்லாம் தாங்கவே முடியாது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க மக்கள்?
வீட்டில் தான் முடக்கி இருக்க வேண்டியது மேடம். வேலை வெட்டி நிறைய பேர் வீட்டு வேலை வெட்டிக்கு போகிறலாம் பாதிக்கப்படும்.
வீட்லயே இருந்துட்டா. ஆமா.
நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க. இந்த ரோட்டில் வேலை செய்கிறவங்களாம் வயசானவங்க தான், கொளுத்து வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் அப்படி தான் கஷ்டப்பட வேண்டியதான். வீட்லேயே ஒரு உட்கார வேண்டியதான். வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க மேடம். போகிற இடத்துல எங்கே கேராகி விழுவாங்கன்னு தெரியாது. இப்போ பிபி இருக்குது, சுகர் இருக்குது, ஹார்ட் பேஷண்ட் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாம் வீட்லேயே உட்கார வேண்டியதான். எல்லாருக்கும் காசு பாதிப்பு தான், உயிர் பாதிப்பும் இருக்குது.
அதனால இது மாதிரி வெயில தாங்க முடியலன்னு சொல்றீங்களா நீங்க?
ஆமாம் மேடம், வெயில் தாங்க முடியாது மேடம். ஈவினிங் மேலே ஈவினிங் 5 மணி வரையும் வெயில் அடிக்குது. 3 மணி 4 மணி வரை க்ளோஸ் ஆகிடும். வெயில் 5 மணி வரையும் அடிக்குது மேடம். இப்போது 5 6 மணி மேலே கூட அனலாக தான் இருக்குது. நாங்களாம் ஓட்டு வீட்டில் இருக்கிறோம். ஓலை போட்டால் கூட தாங்க மாட்டுது அனலுக்கு. ஓட்டு வீட்டில் தான் இருக்கிறோம் பாருங்கள், எல்லாம் நாங்கள் அப்படி தான் இருக்கிறோம். கொஞ்சம் நிம்மதியாக உள்ளே படுக்க முடியல, நிம்மதியாக சமையல் செய்ய முடியாது. சமையல் செஞ்சால் அந்த அனலோட அனல் சேர்ந்து வெளியே வந்தாலும் ஓரளவு வர முடியும், அவ்வளோதான். இப்போயே பாருங்கள், நீங்கள் நிற்கிறீங்க, மணி 4 ஆக போகுது. இப்போயே எப்படி வெயில் அடிக்குது பாருங்கள்.
இப்போ ரொம்ப வெயில் அடிக்குது,
கொஞ்ச நேரம் நிற்க முடியாது நீங்கள். அதனால் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க ஏசி போடுவாங்க.
ஆமா.
மாடி வீட்டில் இருக்கிறவங்க அது ஊரெலாம் ஏசி போட்டுப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எவ்வளோ வெயிலில் போய்ட்டு வந்தாலும் ஏசி போட்டுன்னு படுத்தா ஒரு நேரத்தில் இதுவாகிடும். நாங்கள் இப்படி தான் இருக்கணும். நாங்கள் குடிசை பகுதியில் இருக்கிறவங்க அப்படி தான் இருக்க முடியும் மேடம்.
அப்ப வெயில் வந்தா ரொம்ப கஷ்டம் தான். வெயில் வந்தாலும் கஷ்டம் தான், மழை வந்தாலும் கஷ்டம்.
கஷ்டம் தான் மேடம். மழை வந்தாலும் கஷ்டம் தான். மழை வந்தால் வீட்டில் ரொம்ப போச்சு மேடம்.
ஓ!
தண்ணி வந்து உள்ளே எல்லார் வீட்லையும் நாங்கள் எல்லாம் ரோட்டில் தானே இருந்தோம். ரோட்டில் நிற்க முடியாத நிலைமையில இருந்தோம். எல்லார் வீட்டில் தண்ணி தான் மேடம். வேறு ஒன்று
அப்ப இங்க ரொம்ப கஷ்டம் தான். என்ன எப்படி இருந்தா.
கஷ்டம் தான் மேடம். வெயில் நல்லா கஷ்டம் தான் மேடம்.